கவுந்தப்பாடி நகராட்சியுடன் பேரூராட்சிகளை இணைக்க வலுத்து வரும் எதிர்ப்பு. சலங்கபாளையம் பேரூராட்சி அலுவலகம் முன்பு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் விரிவாக்கம் செய்தும் புதிய நகராட்சிகளை உருவாக்கியும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அரசாணை வெளியிடப்பட்டது. முழுமையாக ஆய்வு செய்யாமல் பல நகராட்சிகள் விரிவாக்கம் செய்தும் புதிய நகராட்சிகள் உருவாக்கப்பட்டது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கோபி அருகே உள்ள கவுந்தப்பாடி ஊராட்சியுடன் அருகில் உள்ள சலங்கப்பாளையம் மற்றும் பி மேட்டுப்பாளையம் பேரூராட்சிகளை இணைத்து புதிய கவுந்தப்பாடி நகராட்சியாக உருவாக்கப்பட்டது. இதற்கு ஏற்கனவே பி மேட்டுப்பாளையம் பேரூராட்சி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு AG வெங்கடாச்சலத்திடம் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் புதியதாக உருவாக்கப்பட்ட கவுந்தப்பாடி நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து சலங்கபாளையம் பேரூராட்சியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தருமபுரியில் இருந்து ஊர்வலமாக சென்று பேரூராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து நகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி பேரூராட்சி அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். இது குறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறியதாவது: சலங்கபாளையம் பேரூராட்சியில் மொத்தம் 42 குக்கிராமங்கள் உள்ளன. இது தவிர செந்தாம்பாளையம், கவுண்டம்பாளையம், சலங்கபாளையம், இரட்டை வாய்க்கால், குன்னத்தூர் கடை, பேராயூர், கிருஷ்ணபுரம், ஐயன் வலசு, மணிப்புரம், மேட்டூர், குட்டிப்பாளையம், தர்மாபுரி உள்ளிட்ட கிராமங்களும் உள்ளது. இந்த பேரூராட்சி பகுதியில் 4ல் 3 பங்கு விவசாயம் மட்டுமே பிரதான தொழிலாக உள்ளது. இது தவிர கைத்தறி நெசவு தொழிலில்தான் அதிக அளவு அப்பகுதி பொதுமக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஊராட்சியாக உள்ள கவுந்தப்பாடியை நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு அதனுடன் சலங்கபாளையம் பேரூராட்சியை இணைக்கும் போது இங்குள்ள சுமார் 18,000 பேரும் பாதிக்கப்படுவர். இதனால் சலங்கபாளையம் பேரூராட்சியை கவுந்தப்பாடி நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்று பேரூராட்சியில் மனு அளித்து இருப்பதாக தெரிவித்தனர்.
தமிழக அரசு வந்துங்க 1/1/2025 கவுந்தப்பாடி ஊராட்சியோட சலங்கபாளையம் பேரூராட்சியை இணைச்சு கவுந்தப்பாடி நகராட்சியா உத்தேச அரசாணை பிறப்பித்திருக்கிறது வந்து எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை தெரிவிச்சிருக்குதுங்க. இங்க வந்து அதை பத்தி மக்கள்கிட்டயோ மக்கள் பிரதிநிதிகிட்டயோ இதை பத்தி எந்த கருத்தும் வந்து அவங்க கேட்கல. மன்ற கூட்டத்திலையும் வந்து என்னன்னா ஒரு தீர்மானம் பண்ணல. இது மக்கள் பிரதிநிதிகள்கிட்ட என்ன பண்ணுது அப்படின்னா மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துது. அதனால வந்து சலங்கபாளையம் பகுதி மக்கள்கிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழக அரசு முதல்வர் வந்து இந்த உத்தேச அரசாணை வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிறோங்க. அதே போல் எங்கள் சலங்கபாளையம் பேரூராட்சியில் வந்து 42 குக்கிராமங்கள் இருக்குதுங்க. இதில் வந்து பெரும்பாலும் விவசாய கூலி தொழிலாளர்களும் கைத்தறி நெசவு தொழிலாளர்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் தான் வந்து வசிக்கிறாங்க. அதனால வந்து போதிய வசதிகள் வந்து எங்களுக்கு இல்லை. இந்த நாலில் ஒரு பங்குல ஒரு பங்கு வந்து வீடு தான் இருக்குது. 3 பங்கு வந்து விவசாய நிலங்களும் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அதனால வந்து எங்களுக்கு வந்து என்னன்னா நகராட்சி வேண்டாங்க, சலங்கபாளையம் பேரூராட்சியாகவே இயங்கணும்.